சிவாய தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு ஏறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமை கிடைக்கென்களே நண்பு துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம் இந்த வீடியோல வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது ஒவ்வொரு ஆண்டையும் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு மாதத்தையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக மாறாதா ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்காதா ஏதாவது யோகம் இருக்காதா எங்கேயாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் எல்லோருக்குமே இருந்துகிட்டே இருக்கும் ஏன்னா அவ்வளவு மன வருத்தம் அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு பிரச்சனைகள் ஏண்டா இந்த பூமியில பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் என்னதான் நடக்குது ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பம் எப்படி இந்த வாழ்க்கைங்கிற சூறாவளியில அடிச்சு துவச்சி சின்ன பின்னமாகி ஏதோ சேர மாட்டோமா அனுபவிக்க நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம் என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த புத்தாண்டு என்ன பலங்களை கொடுக்க போகுது ஏன்னா எல்லாரும் ஆங்கில புத்தாண்டு தான் நம்ம பெருசா கவனிப்போம் ஆனா உண்மையா தமிழர்களான நமக்கு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த ஜோதிடமே தமிழ் மாதங்களை தமிழ் வாரங்களை நாட்களை கொண்டுதான் இயங்கிக்கிட்டு இருக்கு அதனால இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது மிக மிக முக்கியமானது அலட்சியம் செய்யாம நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பரம் நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கடைகளுக்கு போறோம் ஸ்டோர் ரூமுக்கு போறோம் தரமான சுத்தமான கலப்படம் இல்லாத பொருட்களை வாங்கி பயன்படுத்துறோமா அப்படின்னா இல்லை ரொம்ப கம்மி இன்னைக்கு உடல் ஆரோக்கியமும் போய் மருத்துவமனைக்கு பணத்தையும் கட்டி இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்ம சிக்கியிருக்கோம் இந்த கலப்படம் அப்படிங்கிற பிரிசர்வேட்டிவ் அப்படிங்கிற கெமிக்கல் கலந்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு மருத்துவமனை செலவு பண்றது மட்டும் இல்லாம நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அதெல்லாம் இல்லாம இந்த நம்பருக்கு கான்டக்ட் பண்ணுங்க குட் பேபி நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் அத்தனை பொருட்களும் அதாவது பூஜை பொருட்கள் உணவுப் பொருட்கள் மசாலா அதாவது செக்கில ஆட்டின சுத்தமான எண்ணெய் வகைகள் இவங்கள்ட்ட இருக்கு அது மட்டும் இல்லைங்க உடம்புக்கான ஹெல்த் பவுடர் சத்து மாவு வெயிட் லாஸ் பவுடர் ஏபிசி மால்ட் இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான பொருட்கள் அதுவும் தானியங்களை வச்சு எந்த ஒரு பிரிசர்வேட்டிவும் இல்லாம தயாரிச்சுட்டு இருக்காங்க கண்டிப்பா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பானதா இருக்கும் சரி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை வந்த துன்பம் எல்லாம் போயிடுச்சு இனிமே இந்த காலம் உங்களுக்கு சாதகமான காலம் உங்களை தூக்கி பிடிக்கிற உங்களை உயர்த்தி காட்டுற உங்களை வாழ்க்கையில முன்னேற வைக்கிற ஒரு காலம் இது உண்மையா எவ்வளதோ கஷ்டப்பட்டிருப்பீங்க எவ்வளோ நஷ்டப்பட்டிருப்பீங்க கொஞ்சம் அவமானப்பட்டிருப்பீங்க ஆண்களால அல்லது பெண்களால நம்ம அவங்களே அவமானப்படுத்தியிருப்பாங்க நம்பி ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பீங்க அல்லது செஞ்சிருப்பீங்க அதை வெளிப்படுத்தி இருப்பாங்க மிகப்பெரிய ஒரு இழப்பு வந்து இருக்கும் வேலையில தொழில எல்லாம் நம்மளவங்களாலே மோசம் போயிருப்பீங்க இப்படி இந்த மாதிரியான அமைப்பு இந்த மாதிரியான காலகட்டத்தில் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த புத்தாண்டுங்கிறது ஒரு உற்சாகத்தையும் ஒரு தெம்பையும் கவலைப்படாத அமைப்பும் உங்களுக்கு அற்புதமா இருக்கு அதாவது யாரு உங்களை அவமானப்படுத்தினாலும் அவாய்ட் பண்ணாலும் அல்லது நிராகரிச்சாலும் கடவுள் இருக்கிறார் இறைவன் இருக்கிறான் நம்ம படைச்ச இறைவன் தான் நம்மளை வாழ வைக்கணும் அவனுக்கு அந்த பொறுப்பு இருக்கு அதனால கைவிட்ட மாட்டான் அவ்வளவுதான் கொஞ்சம் சோதனைகள் ஏன்னா நம்மளும் பல பாடங்களை எப்படி தொழிலுக்கான பாடத்தை கத்துக்கிறோமோ அது போல வாழ்க்கைக்கான பாடத்தை இந்த மாதிரி கஷ்டத்துல நஷ்டத்துல துரோகத்துல தோல்வியில தான் கத்துக்க முடியும் அதை உணர்த்த தான் இறைவன் அப்ப நம்மளை படிச்சவரே நம்மளை கைவிட்ட மாட்டார் கொஞ்சம் சோதிப்பாரு அந்த சோதனையில நம்ம சோர்ந்துட கூடாது பார்க்க வேண்டிய விஷயம் எவ்வளவு பெரிய பிரச்சனையை பார்த்தாலும் இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறான் அப்படின்னு நினைச்சீங்க asing ya. செய்யாதான் நாளும் செய்யுங்க நான் தாங்கிக்கிறேன் எனக்கு தைரியம் இருக்கு தன்னம்பிக்கை இருக்கு என்னாலையும் எதையும் சமாளிக்க முடியும் இப்படி மட்டும் ஒரு டைம் முயற்சி பண்ணி பாருங்களேன் எதிர்த்து போராடி பாருங்க ஒரு எதிர்த்து அதுக்கான காலம் அடிக்க ஒடுங்கி போன காலமும் குட்ட குட்ட குனிஞ்ச காலமும் விரட்ட விரட்ட ஓடுன காலமும் முடிஞ்சிருச்சு அப்படி நின்று திரும்பி பாருங்க திரும்பி பார்க்க கூடிய காலகட்டம் உங்களை நிராகரிச்சவங்க அவாய்ட் பண்ணவங்க அல்லது உங்களது திறமையை கண்டு பயந்தவங்க புறாமப்பட்டவங்க அல்லது திறமைக்கு மதிப்பு கொடுக்காதவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆண்டு நீங்க பதிலடி கொடுக்க போறீங்க ஒண்ணு இல்லைங்க பிரச்சனை அத்தனைக்கும் விடுதலை கிடைக்க போகுது நினைச்சதை சாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகி இருக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றி இது மாதிரி ஒரு காலகட்டம் அமையுமா அப்படின்னு சந்தேகம் தான் அமையத்துக்கான வாய்ப்புகளே இல்ல ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஐந்து ஆண்டு பத்து ஆண்டுகள் மிக சிறப்பா இருக்கும் வாழ்க்கையில எப்பொழுதுமே அந்த ஐந்து பத்து ஆண்டுகளை பயன்படுத்திக்கிட்டவங்க வாழ்க்கை முழுவதும் பெரிய இடத்துல இருப்பாங்க பெரிய கோடீஸ்வரராக இருப்பாங்க நீங்க நிறைய பேரை பார்த்திருக்கலாம் ஒரு பிசினஸ் பார்க்கலாம். ஒரு டாக்டர்ஸ் பார்க்கலாம். ஒரு இன்ஜினியரை பார்க்கலாம். அல்லது ஒரு காவல்துறையில ஒரு கலெக்டர் இப்படி ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பிரபலம் ஆவாங்க அப்புறம் அவங்களுடைய பிராப்ளம் முடிஞ்சிடும் அது மாதிரி அரசியல்வாதிகள் என் சினிமா துறையில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓஹோன்னு போவாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு ஓஹோன்னு இருப்பாங்க அதுக்கப்புறம் காணா போயிடுவாங்க அது மாதிரி அந்த பத்து வருஷத்தை பயன்படுத்திக்கிட்டவங்க வாழ்க்கை புறா நினைச்சிருப்பாங்க எந்த துறையில இருந்தாலும் சரி அப்படி ஒரு அமைப்பு அப்படி ஒரு காலம் என் நண்பு துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வந்திருக்கு தயவு செஞ்சு இதை பயன்படுத்திக்கங்க இறைவனுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம் ஆன்மீக பயணத்தோட என்னைக்குமே கடவுளை பார்த்தா கையெடுத்து கும்பிட்றதையும் வாரத்துல ஒரு நாள் கோவிலுக்கு போறதையும் தினமும் பூஜை அறையில போய் எங்க குடும்பத்தை பாத்துக்க அப்படின்னு சொல்ற அந்த சேவையை என்னைக்குமே விடாதீங்க இறைவன் இல்லைன்னா நம்ம இல்ல நமக்கு மேல ஏதோ ஒரு சக்தி கண்டிப்பா உண்டு அதை நீங்க எந்த வடிவாக பார்த்தாலும் சரி அல்லது உருவமே இல்ல ஒளி மட்டும் பரவாயில்ல ஆனா இருக்கு இந்த பிரபஞ்ச சக்தி உண்டு அதனுடைய துணையோட முயற்சி பண்றீங்க அடைய முடியும் அது மட்டும் இல்ல குரு பார்வை துலாம் ராசியில விழுது அத்தனை பிரச்சனையும் அந்த ஒரு வருஷத்துல போறதுக்கான நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு குரு பார்க்க கோடி நன்மை சும்மா சொல்லுத ஜோதிடத்துல சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அனுபவபூர்வமான வார்த்தை நூறு நம்புங்க உங்களது ராசிய குரு பாக்குறாரு அப்போ குரு பார்த்தாலே எதெல்லாம் உங்க வாழ்க்கையில சரியில்லையே அதெல்லாம் மாத்தி கொடுத்துரும் யாரெல்லாம் சரியில்லையோ அவங்கெல்லாம் காட்டி கொடுத்துரும் எதெல்லாம் உங்களுக்கு சாதகமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துரும் குருனா பிரம்மாண்டம் தெய்வீகம் உண்மை பெருந்தன்மை இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் குரு பகவானை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம் அந்த பார்வை உங்களுக்கு கிடைக்கிது நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு ஒரு நேரத்தில் யார்கிட்டயாவது சவால் விட்டுருப்பீங்க அந்த காலம்தான் இந்த காலம் ஏன்னா ஐந்தாம் மடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அத்தனை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும் தொழில் இல்லையா இல்லையா திருமணமா அல்லது குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சியா சுப காரியங்களா குழந்தை பாக்கியமா இப்படி அத்தனையிலையும் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்க முயற்சி இல்லாமல் நடக்காது கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா இந்த குரு பகவான் அந்த பார்வை உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கு இந்த காலகட்டத்தில் அது மட்டும் இல்ல அஷ்டமஸ்தானத்துல குரு அமர்ந்திருக்கிறார் கொஞ்சம் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அல்லது ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அல்லது கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் எப்படின்னா விட்டு கொடுத்து போகணும் நம்பணும் அது மாதிரி சந்தேகப்படக்கூடாது ஆசைப்படுறத பூர்த்தி செய்யுங்க ஏன்னா அஷ்டமத்துல குரு இருக்கும்போது இருக்கிற இடம் கொஞ்சம் கஷ்டம் பார்க்குற இடம் மிக சிறப்பா இருக்கும் புண்ணியம் அப்ப இருக்கிற இடத்தால இந்த பிரச்சனைகள்லாம் வரும் அது மட்டும் இல்ல நிறைய விஷயங்கள் அவங்களை நம்ப மாட்டாங்க நிறைய பேர் எதிரியாக மாறத்துக்கு வாய்ப்பு உண்டு அது எப்படி வேணாலும் இருக்கலாம் அது எதனால வேணாலும் இருக்கலாம் உங்களது வளர்ச்சினால இருக்கலாம் அல்லது உங்களது எழுச்சியினால இருக்கலாம் அல்லது உங்களது மாற்றத்தினால இருக்கலாம் இல்லைன்னா முன்னேற்றத்தினால இருக்கலாம் அதனால உங்களை நம்ப மாட்டாங்க உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவியை தடுப்பாங்க அல்லது உதவி செய்ய மாட்டாங்க இப்படியும் நடக்கும் சில நேரத்தில் அப்ப வாழ்க்கை அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும் இது வரைக்கும் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க அந்த பாடம் நிறைய இருக்கும் இதுக்கப்புறம் யாரையும் நம்பி இருக்க பெரிய ப்ளஸ் இந்த புத்தாண்டு யாரையும் நம்பி இருக்க மாட்டீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கி அடிப்பீங்க ஏன்னா அந்த துணிவும் தன்னம்பிக்கையும் நேர்மையும் உங்கள்ட்ட இருக்கு இதை பேசும்போது எனக்கு இந்த ஞாபகம் வருது இந்த பாட்டு ஞாபகம் நெஞ்சம் இருக்கு துணிவாக நேர்மையிருக்கு துணையாக நெஞ்சம் இருக்கு துணிவாக இருக்கு துணையாக நினைத்தால் முடிப்பேன் சரியாக நான் யார் நீ யார் போடா போ ஆடியிலே கத்தடிச்சால் ஐப்பசியில் மழை வரும் தேடி வரும் காலம் வந்தால் செல்வம் எல்லாம் வரும் நம்பி நான் பொங்கடா பொங்க என் காலம் வெல்லும் என்று பின்னே வாங்கடா வாங்க இதை ஞாபகம் வச்சுக்கீங்க யாரையும் நம்பி நீங்க பொறக்கல யாருக்காகவும் நீங்க தயங்காதீங்க பொறுமையா இருக்காதீங்க நீங்க பாத்தீங்கன்னா நீங்க யார நம்பினாலும் சரி இப்ப யார உயர்வாக நினைச்சாலும் சரி அவங்க சுயநலமா தான் இருப்பாங்க அவங்க உண்டு அவங்க குழந்தைகள் உண்டு அல்லது அவங்களுக்காக இப்படிதான் இருப்பாங்க உங்களுக்காக யாராவது கஷ்டப்படுவாங்க உழைச்சி கொடுப்பாங்க அல்லது உதவி பண்ணுவாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க உங்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஆள் அந்த இறைவன் மட்டும்தான் பெத்தவங்க கூட சில நேரத்துல எதிரியா மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு பிள்ளைகள் கூட உங்களை மதிக்க மாட்டாங்க உங்களுக்கு எதுவுமே தெரியாத நினைச்சுப்பாங்க எதுவுமே தெரியல நமக்கு தான் எல்லாம் தெரியும் நம்ம விஞ்ஞான உலகத்துல பிறந்துட்டோம் அங்கெல்லாம் பழைய காலத்து ஆளுங்க இப்படி தான் நினைப்பாங்க இது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லாருமே அப்படி நினைக்கிறது எல்லா வயசுல உள்ளவங்களும் நம்மளும் ஒரு நேரத்தில் நினைச்சிருப்போம் நம்மளுடைய பெத்தவங்களை நினைச்சு அவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு அப்ப அது மாதிரி தானே நம்மளையும் நம்ம பிள்ளைங்க நினைப்பாங்க ஏன்னா அட்வான்டேஜ் உலகம் மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கு டெக்னாலஜியில வளர்ந்துகிட்டே இருக்கு அதனால அப்படிதான் நினைப்பாங்க நீங்க பெருந்தன்மையா எதுவும் தெரியாத மாதிரி காட்டிக்காதீங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கணும் அப்படின்னா அதிகமா செயல்படக்கூடாது கூடாது பொறுமை அமைதி நிதானம் அது ஒரு உங்களை வெளிப்படுத்தாம இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களது மதிப்பு மரியாதை அதனால எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குடும்பத்துல பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது குருவினுடைய பலத்தால பொருளாதாரத்துல முன்னேற்றம் கிடைக்கும் ராகு கேது வேற வராங்க எங்க பதினோராம் வீட்டுக்கு கேது சில தடைகள் தொழில தடைகள் வரும் சோதனை வரும் இதுக்கு மேல நீங்க முயற்சி பண்றீங்களா இதோட நிறுத்திக்கிறீங்களா இல்லையா அதாவது வடிவில் சொல்றது மாதிரி தான் பயந்துகிட்டு கதவு சாத்திட்டு ஓடிட்டானா அவன் நமக்கு அடிமை பயப்படாம இருந்தானா அவனுக்கு நாம அடிமை அப்படிங்கிறது மாதிரி கேதுவை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் முடக்கத்துக்கு பார்ப்பார் உங்களை அடிமையாக்க பார்ப்பார் தடைகளை ஏற்படுத்துவார் அதையும் மீறி அந்த வீரியத்தோட செயல்படுறீங்க அப்படின்னா எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார் அதுதான் கேது கேதுன்னா யாருன்னு பாக்குறீங்க விநாயகர் அதான் எந்த ஒரு காரியமும் தடை ஏற்படக்கூடாதுன்னு நம்ம முதல்ல விநாயகரை கும்பிடுறோம் ஒரு கோவில் இருந்தாலும் சரி ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி தடை ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காகவே விநாயகரை கும்பிடுறது விநாயகர் கேதுவின் அம்சம் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் விநாயகரை கும்பிட்டுங்க தடை ஏற்படுத்தக்கூடாது நாயகா விநாயகா அப்ப ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு அது மட்டும் இல்ல சிறப்பான லாபம் நல்ல வேலை தொழில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பல்வேறு பயணங்களை நீங்க முயற்சி பண்ணலாம் எடுத்த காரியத்துல வெற்றியை வாரி வாரி குவிப்பீங்க வெற்றி மேல் வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி நடக்கும் சந்தோஷத்துக்கு மேல சந்தோஷம் இன்பத்துக்கு மேல இன்பம் இப்படி அடுத்தடுத்த நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு சொத்து நிலம் வீடு வாகனம் இதெல்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வாங்குவீங்க சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் அதனால எப்படி பார்த்தாலும் அந்த புத்தாண்டுங்கிறது உங்களுக்கு மிக சிறப்பா இருக்கு துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஆனா அதே நேரத்தில் தலைக்கு மேல கத்தி தொங்குது என்ன விஷயம் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் கவனமா இருக்கணும் மிக மிக கவனமா இருக்கணும் மதிப்பு மரியாதை தன்னடக்கம் ஒழுக்கம் இந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையோட இருக்க வேண்டிய காலகட்டம் ஏன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும் எல்லாம் நம்புவாங்க எல்லாரும் உங்களை பெருமையா நினைப்பாங்க ஆனா திடீர்னு என்னன்னா மூன்றாவது நபர்களால பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு அதாவது உங்களை நம்ப வச்சு ஏமாத்துவாங்க உங்களுக்கு கெட்டது பண்ணுவாங்க கெட்ட வழியில கொண்டு போய் விடுவாங்க அல்லது கௌரவ இழப்பை ஏற்படுத்துவாங்க பெண்களா இருந்தா உங்க கௌரவத்தை இறக்குற அளவுக்கு நம்ப வச்சு கெடுப்பாங்க எச்சரிக்கையா இருக்கணும் ஆண்கள்னா இருக்கணும் குடும்பத்து பெண்களை தவிர வேற எந்த பெண்களையும் நம்பாதீங்க அந்த பயன்படுத்துறது ரொம்ப நல்லது கௌரவம் மதிப்பு மரியாதை இந்த ரெண்டு விஷயம் இது வந்து நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதிகரிக்கும் சில நபர்களால கெடுறதுக்கான வாய்ப்பும் உண்டு அதனால எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் அதாவது ஆண்கள் பெண்கள் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க இப்படி மனம் சஞ்சலப்படக்கூடிய குழப்பம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருங்க அது மாதிரியான காலகட்டத்தில் யோகா தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆன்மீகத்துல ஈடுபடுங்க பைரவருக்கு நல்லெண்ண தீபம் ஏத்துங்க அம்மனுக்கு பஞ்சதீப எண்ணெயை ஏத்துங்க பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னா பஞ்சபூதங்களையும் தன்வசப்படுத்தக்கூடிய எண்ணெய் அது அதாவது ஏதாவது ஒரு காரணத்துல மனுஷனா பிறந்த நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னு வச்சுங்களேன் நீர் துணை இல்லாம அல்லது நெருப்பு துணை இல்லாம காற்று துணை இல்லாம ஆகாய துணை இல்லாம பூமி துணை இல்லாம நம்ம எந்த ஒரு தொழிலுமோ வேலையுமோ செய்ய முடியாது அதெல்லாம் நமக்கு சாதகமா இருந்தா தான் அதெல்லாம் நம்மளால ஜெயிக்க முடியும் அதெல்லாம் ஒரு பிரபஞ்ச சக்திங்க அது ஒரு ஈர்ப்பு அதையெல்லாம் கவரணும் அதனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது இந்த பஞ்சதீப எண்ணெய் எதிலிருந்து இருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா எழுப்ப எண்ணெய் வேப்ப எண்ணெய் நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் நெய் இந்த அஞ்சு எண்ணெயும் கலந்த எண்ணெய் தான் தீப எண்ணெய் உங்களுக்கு அக்கம்பத்தில் கிடைக்கல அப்படின்னா குட் பேபி இந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்க சுத்தமான சுத்தமான செக்லாட்ன எண்ணெயை பயன்படுத்தி இவங்க தயாரிக்கிறாங்க இந்த பஞ்சதம் எண்ணெய் வாங்கி அம்மனுக்கு ஏத்துங்க கோவிலுக்கு போய் ஏத்தனாலும் சரி அல்லது வீட்டுல ஏத்தனாலும் சரி செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு கிழமையில ஏதாவது ஒரு கிழமைய தேர்ந்தெடுத்துங்க ஒன்பது கிழமைகள் போய் இந்த பஞ்சதம் எண்ணெய் கோவில் ஏத்தனாலும் சரி வீட்டுல ஏத்தி வச்சு வணங்கினாலும் சரி பூஜை அறையில உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு இருக்கிற பவர் வேற எந்த ஒரு பூஜைக்கும் இருக்காது அவ்வளோ ஒரு பவர் ஏன்னா பிரபஞ்ச சக்தியையே உங்களுக்கு சாதகமா மாற்றக்கூடிய எண்ணெய் அதனால் அம்மன் விளக்கில் ஏத்தி கும்பிடுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில் ஏற்படுத்தும் ஒரு சின்ன கதை சொல்லி முடிக்கிறேன் ஒரு சிற்பி மன்னனை பார்க்கறதுக்கு போறாரு நாட்டில் வேலை இல்ல ரொம்ப பஞ்சம் தலைவரிச்சி ஆடுது அதனால சிற்ப வேலையெல்லாம் நிறுத்த சொல்லிட்டாரு மன்னர் ஏதாவது செல்வம் கிடைக்குமா நகை கிடைக்குமா அல்லது சாப்பாட்டுக்கு வழி கிடைக்குமான்னு ஒரு மன்னரை பார்க்கறதுக்கு போறாரு சிற்பி அப்ப போகும்போது காவலர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மன்னரை போய் சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ரொம்ப நேரம் ஆகுது அவருக்கு அப்ப ஒரு கல்லு கிடைக்குது அழகான கல்லா கிடைக்குது சரி அவன் கூப்பிடுற நேரம் ஏதாவது ஒரு சிலை வடிப்போம் அப்படின்னு அவர் தான் எப்போதுமே அப்புறம் சிற்பியில எல்லாமே கையில் வச்சிருக்கிறாரு அதை எடுத்து என்ன பண்றாரு அடிக்கிறாரு சிலை வடிக்கிறதுக்காக அப்ப அந்த கல்லு கேட்குற அழகான கல்லு டேய் முட்டாள் என்ன என்ன செய்யற ஏன் எனக்கு வலியை உருவாக்குற எனக்கு வலிக்குது அப்படின்னு கத்துது அவர் உடனே பயந்துறாரு ஐயோ மன்னிச்சிரு உன்னை அழகாக்கணும் அப்படின்னு தான் நான் சிலை வடிக்க ஆரம்பிச்சேன் மன்னிச்சிரு அப்படின்ட்டு விலகிறாரு அப்புறம் இதை பார்த்துட்டு இவர் ஒரு பயத்தோட வரதை பார்த்துட்டு இன்னொரு கல் என்ன சிற்பி என்ன பிரச்சனை ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேக்குது இல்ல இந்த மாதிரி சிலையை வடிக்க போன அந்த கல் என்னை திட்டிடுச்சு அதனால நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு உடனே இந்த கல் சொல்லுது என்ன ஏதாவது செய்யுங்களேன் அப்படிங்குது இல்ல நீ ரொம்ப தரமான கல்லா இல்லை நீ பயனற்ற கல்லா இருக்க செதுக்கிறதுக்காக உளிய போட்டு அடிச்சேன் செய்யுங்க நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எதுக்குமே பயனற்ற கல்லாக எதையாவது என்ன தாங்கிக்கிறேன் ஏதோ உங்களால என் வாழ்க்கை மாறுச்சு அப்படின்னா நான் சந்தோஷப்படுவேன் அப்படியாவது பயனுள்ள கல்லா இருந்துட்டு போறேன் அப்படிங்குறது உடனே இவர் அடிக்கிறாரு ஒரு அடியில கத்துது என்னப்பா விட்டுலாமா வேணாம் அப்படிங்கிற சிற்பி இல்ல இல்ல வலிச்சாலும் பரவாயில்ல நீங்க உங்க வேலையை செய்யுங்க அப்படிங்குது அடிக்கிறாரு அடிக்கிறாரு வலிக்குது கத்துது தாங்கிக்குது தாங்கி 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 ஒரு அழகான சிலையா உருவாகுது உடனே மன்னரை பார்க்க போன அந்த காவலாலே வந்து கூப்பிடுறாரு உடனே வாங்க சிற்பி மன்னர் கூப்பிடுறாருன்னு கூப்பிட்டு போகும்போது அந்த சிற்பி என்ன பண்ணிடுறாரு அந்த கல்லையும் சேர்த்து தூக்கிட்டு போறாரு அந்த கல்லை வச்சிட்டு மன்னா இந்த சிலை நான் வடிச்ச சிலை இத வச்சுக்கிட்டு ஏதாவது செல்வம் கொடுங்க சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு அந்த சிலையை பார்த்துட்டு மன்னர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு ரொம்ப அழகா சொல்றாரு இந்த சிலை சாமி சிலை மாதிரியா இருக்கு அம்மன் சிலை இருக்கு உடனே சாமி சிலைக்கு மன்னர் அதுக்கப்புறம் அந்த சிலைக்கு பூஜை போடுறாங்க வணங்குறாங்க அந்த சிலையின் மதிப்பு அந்த இருந்து உயருது இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஈஸியா உங்களுக்கு புரியும் எத்தனை அடிப்பட்டாதான் அடி வாங்கினாதான் ஒரு கல்லு சிலையா அழகாக உருவாக முடியும் அழகா உருவெடுக்க முடியும் அதுதான் நம்ம வாழ்க்கை எதுவுமே ஈஸியா கிடைச்சிடாது ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னா அது நமக்கு வாழ்க்கை இல்ல அடிபட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு தோல்வி அடைஞ்சி வேதனைப்பட்டு கௌரவம் இழந்து ஒரு நாள் பக்குவப்பட்டு நிப்பம் பாரு அன்னைக்கு இந்த சிலையாக இந்த உலகம் நம்மள பூஜிக்கும் நம்மள போற்றும் இதுதான் வாழ்க்கை அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம் நன்றி வணக்கம்